வணக்கம் மக்களே, இந்த இதில் இப்போ நாங்கள் சண்டேஸ்வரர் பூஜை முடிஞ்சு குரு பூஜை நடைபெற்றது. குரு பூஜையை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஐயரை வந்து உள்வீதியிலே இருந்து அழைச்சி சென்று ஐயருடைய இல்லத்தில் அங்கே கொண்டு போய் சென்று திருப்பதிகங்கள் அதுகளெல்லாம் பாடி அர்ச்சனையோடு ஆசீர்வாதத்தோடு இந்த குரு பூஜை முடிவடைந்திருக்கின்றது. வாங்க போய் குரு பூஜையை பார்ப்போம்.
வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர சுவாமினः अनुष्ठित शिवमहोत्सव मङ्गलवैभवानि सर्वं समीचीनतया ईश्वरस्य अनुग्रहप्रसादेन सर्वेषां भक्तमहाजनानां शाम्भवदीक्षा प्रसादसिद्धिं शोभां तु अनुगृह्णन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु। எல்லாம் வல்ல வாலாம்பிகை உடனாகிய வைத்தீஸ்வரர் எல்லா விதமான பலன்களும் ஆலயத்தினுடைய ஆதீன கர்த்தா மற்றும் உபயதாரர்கள் பக்த அடியார்கள் எல்லோருக்கும் இறைவனது மகோத்சவத்தை தரிசித்த பலனும் மகோத்சவத்திலே கலந்து கொண்டமையினாலும் எம்பெருமான் திருவீதி உலா வருகின்ற பொழுது யாரெல்லாம் எம்பெருமானை தரிசித்தார்களோ அனைவருக்கும் சாம்பவ தீட்சை கிடைக்க சகல சௌபாக்கியத்தோட எல்லா விதமான வளங்களும் பெற்று வாழ ஆசிகள் கூறி அமைகின்றேன்.
சலம்பூவொடு மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய், உடலுள்ளொரு சூலை தவிர்த்தருள்வாய், அளந்தேன் அடியேன் அதிகை கடில, அளந்தேன் அடியேன் அதிகை கடில, வீரட்டான துறை அம்மானே.
பொன்னியலும் திருமேனி வெண்ணீறு பொலிந்திடுமாகாதே. பூமழை மாதர்கள் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பமிகுத்திடுமாகாதே. தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தாம் அடியோமுடனே உய்ய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியமெங்கும் நிறைந்து நிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசனின் அத்தன் எழுந்தருளப்பெறிலே.
நேசமுடையவர்கள் நெஞ்சிலே இடங்கொண்டிருந்த காய்சின மாலிடையூர் கண்ணுதலை காமரு சீர தேசமிகு புகழோர் தில்லை மாநகர் சிற்றம்பலத்துள் ஈசனை எவ்வுயிர்க்கும் எம்மிறைவன் என்று ஏத்துவமே ஏத்துவமே.
அரர் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடும் நான் முகணங்கி இரவிலும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
அண்ணலே எனை ஆண்டு கொண்டருளிய அமுதே, விண்ணிலே மறைந்து அருள் புரிவேதநாயகனே, கண்ணினாள் திருக்கயிலையில் அமர்ந்த நின் கோலம் நன்னினான் தொழ நயந்து அருள் புரியெனப் பணிந்தார்.
ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதம் எத்துணையதென்று நாளும். ஏறுமையில் வாகன காசரவணா எனது ஈசையன ஆனமுன தென்று மோதும். ஏழைகள் வியார் குலமீதேதன மீனாவிலுனை ஏவதுரைவான் மறையும் என்றுளானோ. நேறுபடு மாலையொரு மேனியவ வேடணி நீலமயில் வாககுமை தந்த வேளே. நீசற்கடமோடெனது தீவினை எல்லாம் அழிய நீறுதனில் வேல்விடும் அடங்கல் வேளா. சீறி வரும் மாறவுண நாவியோடு ஆனைமுக தேவதுணை வாசிகரே அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே முருக தம்பிரானே முருக தம்பிரானே.
சீர்காழித்தவருக்கு மங்களம், சீர்காழித்தவருக்கு மங்களம், திருநாவுக்கரசருக்கு மங்களம், திருநாவுக்கரசருக்கு மங்களம், சீர்பெருகு சுந்தரருக்கு மங்களம், சீர்பெருகு சுந்தரருக்கு மங்களம், திவ்ய மாணிக்கற்கு மங்களம், திவ்ய மாணிக்கற்கு மங்களம், எங்கும் தங்கும் உயிர்களுக்கு மங்களம், எங்கும் தங்கும் உயிர்களுக்கு மங்களம், மங்களம் ஜெய மங்களம், மங்களம் ஜெய மங்களம், மங்களம் ஜெய மங்களம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சிவமேசா திருவமே சூழ்க. அடியார் குஞ்சித பாதத்துக்கு ஐயார் குஞ்சித பாதத்துக்கு, ஐயார் குஞ்சித பாதத்துக்கு. அருள்மிகு வல்வை வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர பெருமானுக்கு, அருள்மிகு வல்வை வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர பெருமானுக்கு, அருள்மிகு வல்வை வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர பெருமானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिवोपह्वये श्रियं चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजगतामुदारां तां पद्मिनीं शरणमहं प्रपद्ये। लक्ष्मीर्मे नस्य प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् यत् यशुचिप्रगतो भूत्वा कुर्यादाज्यमन्वहं सूक्तं पञ्चदशसन्ध्या श्रीकामस्य जपेत् तत्त्वान्ये रूपगौरवपदलायदाक्षि विश्वप्रिये विश्वमनोनुकूले तत्त्वागतत्त्वमयि शुक्र पुत्रपौत्रधनं धान न्यक्रोधो न च मात्सर्यं न लोभो नाशुभामतिः भवन्तिह पुण्यानां भक्तानां श्रीसूक्तं जपेत्। सरसिजनलये सरोजहस्ते धवलधरां शुक गन्धमाल्यशोभे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनभूतिहरिप्रसीद मह्यं कृष्णपद्मे महीं देवीं माधवीं माधवप्रिया लक्ष्मीः प्रियसखीं देवी नमाम्यच्युतवल्लभां महालक्ष्मी च विद्महे व्रतपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।